Karthigai Deepam சீரியலோட இன்னைக்கான ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஐஸ்வர்யாவும் துங்காவும் தீபாவை போட்டு தள்ளுறதுக்காக தேடிக்கிட்டு இருக்காங்க தீபாவை. தீபா துங்கா கையில் இல்லை ஐஸ்வர்யா கையில் சிக்குவாங்களா? அப்படி ஒரு வேளை சிக்கினால் கண்டிப்பாக அவங்க கையால் தீபாவுக்கு ஆபத்து கண்டிப்பாக ஏற்படும். அதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் கார்த்திக் ராஜ் வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சீனை கொண்டு போவாங்க. ஆனாலும் நம்ம சக்தி அவங்க கிட்ட இருந்து எப்படியாச்சும் காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக தீபாவை கொலை பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ரவுடிகள் கும்பல் பார்த்திங்கன்னா தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தன்னுடைய அம்மா அப்பா எப்படியாச்சும் தன்னோட பொண்ணு வந்துருவா, எப்படியாவது நம்ம மாப்பிள்ளை கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்துருவாரு, நல்லபடியாக பாட்டு கச்சேரியும் நல்லபடியாக நடக்கும், என் பொண்ணு நல்லபடியாக பாடுவா குணமாகி வந்து அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற அம்மா அப்பாவுக்கு எப்படிப்பட்ட அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இங்கே ஒரு ட்விஸ்டாக வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் கார்த்திக் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற தீபா எப்படி வந்து பாட போகிறாங்க? பாட வர்ற அந்த இடத்தில் கண்டிப்பாக கார்த்திகை பார்த்த உடனே நம்ம தீபாவிற்கு கண்டிப்பாக பழைய நினைவுகள் எல்லாம் வந்து தீபா ரொம்ப சூப்பராக பாடி மக்களுடைய மனதை கவர்வாங்க அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம். கார்த்திக்கை பார்த்த உடனே பழைய நினைவுகள் அனைத்தும் வந்துவிடும் என்று எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கோம். இன்னொரு பக்கம் நம்ம நாச்சியார்கள் தீபா வரலைன்னா என்னுடைய உயிரையே நான் மாய்த்துக்கிறேன் அப்படின்னு சவால் விட்டுருக்காங்க ஐஸ்வர்யா கிட்ட. ஐஸ்வர்யா கிட்ட சவால் விட்ட மாதிரி நம்ம நாச்சியார் வந்து ஜெயிப்பாங்களா, அவங்க தோற்று அவங்க உயிரையே மாச்சுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம தீபா அந்த ஒரு பாட்டு கச்சேரிக்கு பத்திரமா வந்து.